நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாமோதரன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் மேலூர் மாட்டு சந்தை. இன்றைக்கி வந்து அக்னி நட்சத்திர வெயில் வந்து ஓவராக இருக்குது, ரொம்ப தாறுமாறாக இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஷார்ட்டிங் ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரி தண்ணி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. பல போராட்டங்களுக்கு மத்தியில், அதாவது வெயில் போராட்டத்துக்கு மத்தியில் எல்லா மாடுகளையும் கவர் பண்ணி போட்டிருக்கேன். நிறையா மாடு இறக்கமாக இருந்துச்சு. நிறையா மாடுகள் வந்து இறங்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் நான் இத்தனைக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் தான் இங்கே இருந்தோம். வெயில் பொறுக்க முடியலன்னு கிளம்பிட்டோம். அப்படியே மாடுகள் நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சு. காலையெல்லாம் நிறையா காளையை போயிருந்துச்சு. கலர் கலராக எல்லா காளையுமே போயிருந்துச்சு. நிறையா மாடுகள், அது பசு மாடுகளுமே நாட்டு பசு மாடுலாம் நிறையா மாடு கறிக்கு போயிருந்துச்சு. கண்டுகளை பிரித்து விற்கிறாங்க. இளங்கண்டு மாடாக வருது, கண்டை பிரித்து விற்றுட்டு அடுத்து பசுவை விற்கிறாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் உள்ளே நடக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது எப்போ கூடும்னா சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். சரியா? நீங்கள் எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் மாடு வாங்கிட்டு எப்போனாலும் வெளியே போகலாம், எப்போனாலும் மாடை விற்றுட்டு எப்போனாலும் வெளியே போகலாம். மற்ற இந்த நேரத்தில் தான் போகணும், இந்த நேரத்தில் தான் வரணுன்ற கணக்கெல்லாம் கிடையாது. சந்தை சீட்டு மட்டும் கரெக்டாக எடுக்கணும், அவ்வளோதான். நிறையா காளைகள்லாம் வந்துருந்துச்சு. நல்லா வெள்ளை, கருப்பு, மயிலை, செம்மாள், செவலை, கீறு காளையெல்லாம் வந்துருந்துச்சு. வண்டி மாடுகளும் நிறையா வந்துருந்துச்சு. இந்த காளையெல்லாம் பார்த்தா எதுக்குடா அப்படி கொண்டு வந்து விற்கிறாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு என்ன டவுட்னா, சரி ஆகாத காளையை கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு வச்சுக்கோ, எல்லா காளையுமே ஆகாமல் போகுது. ஆ இல்லை வளர்க்க முடியலைன்னு விற்கிறீங்களா, இல்லை மஞ்சோட்டு இல்லைன்னு விற்கிறாங்களா, என்ன கணக்கு வழக்குன்னே தெரில. கொண்டு வந்து விற்றுட்டு போயிடுறாங்க. பாவம் அந்த மாடுகளை பார்க்கவும் கொஞ்சம் சங்கட்டமாகவும் இருக்குது. இந்த இந்த கண்டெல்லாம் ரெண்டு கண்டு மரக்கண்டு, மர மாடு தான் அதிகமாக இருந்துச்சு. டிசைன் டிசைனாக இருந்துச்சு எல்லா மாடுமே. இந்த இதெல்லாம் விளைஞ்ச மாடு நல்லா. எப்பயும் இந்த அளவுக்கெல்லாம் வந்து கவர் பண்ண மாட்டேன், வெளியே மட்டும் கவர் பண்ணிவிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவேன். இன்றைக்கி நிறையா மாடுகள் இருக்கும், எனக்கே மனசு கேட்கல. சரி எல்லாத்தையும் போய் எடுத்து போடுவோன்ட்டு அங்கே விலகுறதுக்கும் இடம் இல்லை. ரொம்ப அந்த காய்கறி லோடு இது பண்ணுறது மேலேயே ஏறி ஏறி இந்த அந்த மாடெலாம் என்னை மேலே ஏற விட மாட்டேன்ருச்சு. அவ்வளோ கேடித்தனம் பண்ணுது. வர்றவங்கள பூரா பாஞ்சிக்கிட்டு ஆகி வீணுக்கிட்டு இருந்துச்சு. இன்னி பாஞ்சு என்ன ஒன்று கட்டையில் பாஞ்சிருந்தா கூட உன்னைய வச்சுருந்துருப்பாங்க. சரி விடுங்க, அது சோக கதை, எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு. நிறைய மாடுக பார்க்கவே பாவமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, பசு மாடுகளும் போகுது. இந்த அந்த கண்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா தலை செட்டு, நல்லா காது இருக்காத கண்டு. பின்னாடி அந்த இறங்கு சட்டம்ன்றாங்க, அது மட்டும் இதில் கிடந்துச்சு. அதனால் வளர்க்குறவங்க மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க. இந்த இறங்கு சட்டம்னா இந்த பின்னாடி இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து ரொம்ப கீழே இறக்கி இருக்கும். அதனால் அதை வாங்க மாட்டாங்க. இந்த அதெல்லாம் பசுமாடு என்ன ஆட்டம் போடுது பாருங்க. இந்த இது பாருங்கள், மரக்கண்டு எப்படி கிடக்கு பாருங்க. அது வெயிலுக்கு அது கலர் கூட தெரிய மாட்டேங்குது.
அடுத்து இந்த வண்டியிலேருந்து இந்த மாடை இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. மாடு ரொம்ப தட்டா புட்டா தட்டா புட்டான்னு ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் சேர்றா கயிறை விட்டுருவாங்க இவ்வளோடா பூராத்தையும் பாய போகுது அள்ளி குத்த போகுதுன்னு நினச்சேன். சரி இங்கிட்டு போய் நிற்போன்ட்டு இங்கிட்டு தள்ளி வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா நல்லபடியாக இறக்கிருச்சு மாடு. அந்தளவுக்கு ஒன்றும் சேட்டை பெரிய அளவுலலாம் ஒன்றும் பண்ணலை, அதோட போயிடுச்சு. இந்த கூட்டத்தில் நம்ம ஒரு மாடு வாங்கியிருக்கோம்னு சொன்னேன்ல, அந்த மாடு வந்து மூணு மாடாக புனஞ்சு வச்சுருந்தாங்க சேட்டை ஒன்று உண்டு. அப்புறம் தனியாக கறிக்காரவங்க வாங்கி தனித்தனியாக பிரித்து கட்டி விட்டாங்க. அப்புறம் தான் நம்ம போயிட்டு விலையை அதிகமாக கொடுத்து தான் வாங்கினோம். ஏன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க வம்பா, இந்த மாடு எவ்வளோ நாளும் பரவாயில்ல வாங்கியே ஆகணுன்ற மாதிரி வாங்கியிருக்கோம். நான் விலையை சொல்ல விரும்பலை, அது ஏன்னா விலையை சொல்கிறது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த இந்த மாதிரிலாம் மறையை பாருங்கள், ஒரு டிசைனான மறையாக இருக்குது. நல்ல கொம்பு, நல்ல தலை. இந்த இங்கிட்டு வந்து நிறையா மாடு கட்டி கிடந்துச்சு. ஆனால் மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே காது அறுக்காத மாடு தான் விலை போகுதுன்னு நிறையா பேர் காது அறுக்காமே வளர்க்குறாங்க கண்டுகளை. முதல்லாம் காது அறுத்து வளர்ப்பாங்க. நான் என்ன கான்செப்டில் காது அறுக்க மாட்டேன்னா, அதை வந்து ஒச்சமாக்குற மாதிரின்ற கான்செப்டில் நான் வந்து காது அறுக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி இங்கே வந்து விற்கிறவங்கள பார்த்தா அவங்க ஒச்சமாக்கக்கூடாதுன்னு காது அறுக்காமல் இருக்காங்களா, இல்லை விலை போகாதுன்னு காது அறுக்காமல் இருக்காங்களான்ற டவுட்டு தான் நம்மளுக்கு அதிகமாக வருது. இந்த மாடுகள்லாம் நம்ம எங்கே தான் இருந்துச்சுன்னே தெரில. மதுரைக்குள்ளே இந்த மாடுகள் நம்ம பார்த்ததில்ல. சரி, சிவகங்கையில் வந்து வெளிநாட்டுகள்லேயும் இந்த மாடெலாம் அதிகமாக பார்த்ததில்ல. டிசைன் டிசைனாக மாடு வந்துருக்கு. இந்த மாதிரி கலர்லாம் பார்த்துருக்கவே மாட்டோன்ற மாதிரி இந்த அந்த பசுவெல்லாம் பாருங்களேன், அதில் என்ன குறை இருக்குது அந்த பசுவெல்லாம் கறிக்கு போகிறதுக்கு. இத்தனை விளைஞ்ச மாடு தான், எப்படியும் கண்டு இதுகளுக்கு முன்னாடி கண்டெல்லாம் போட்டு கறந்த மாதிரி தான் இருக்குது மாடு. மேபி கறக்காமல் இருந்திருக்கும். இந்த இந்த மாடு. அப்புறம் இந்தா இங்கே ஒரு கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு இப்போ வாங்கியிருக்க கருப்பு. கண்டு நல்லா இது பல்லு சேர்ந்துருச்சு மாடு. எட்டாம் பல்லு இப்போ தான் ஏறுது மாடு. நல்லா வெரசு. வண்டி விட்டு இறங்குனதும் ஆட்டம் போட்டு கயிறு எல்லாம் அத்துற அக்குற அளவுக்கு பண்ணிருச்சு. அப்புறம் மூணு கயிறு போட்டு இது பண்ணோம். ஆனால் அது வந்து இன்ஸ்டாகிராமில் நான் போட்டதுக்கே அதை எனக்கு ஸ்ட்ரைக் போட்டு விட்டாங்க. அதனால் நான் யூடியூப்பில் அதை போடல, அது வேறு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இந்த இந்த கண்டு பாருங்களேன், இதெல்லாம் சூப்பர் கண்டு. கண்டிப்பாக கால் வேலை செய்யும் இந்த கண்டுக்கெல்லாம். இந்த கண்டுலாம் பாவம் பரிதாபமாக போச்சு. அது கொம்பு தான் கொஞ்சம் விரிதலையாக போச்சு. ஆனால் இதுவுமே ஒரு ஸ்டைலு தான் இந்த கண்டு. நல்லா சாரையாக இருக்குது பாருங்க கண்டு. உடம்பு ஏற்றி கொண்டு போய் அவுத்தோம்னாலும் மாடை வரப்போ நல்லா அழகாக இருக்கும். கொம்பு இன்னும் ஓடிரும். நான் பல்லு இதுகள் எத்தனைன்னு பார்க்கல, நம்ம வாங்குறதா இருந்தால் பார்க்கலாம், சும்மா எதுக்கு பார்க்கன்னு விட்டுட்டேன். வெள்ளை மாடு வெள்ளை மாடு வந்து இந்த வாரம் அதிகமாக வந்துருந்துச்சு. நிறையா மாடுகள் வெள்ளை மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. ஆனால் இந்த மாட்டில் அந்தளவுக்கு சொனப்பு இல்லை. அதே மாதிரி ஒரு மாடு எடுக்கணும்னா தலை செட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கொம்பு எப்படி வரும் கண்டுலே ஒரு சிலர் பார்த்துருவாங்க. அந்த மாதிரி பார்த்து தான் வாங்கணும். தலை உடம்பு எல்லாம் அப்படியே சன்னமாக, அதாவது சாரையாக, எப்படி சொல்கிறது, ஊசியாக இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்க மாடு வந்து வேகம் ரொம்ப இருக்கும். சட்டு புட்டுன்னு எங்கிட்ட அடிச்சுட்டு வெளியேறிடும். நம்ம உடல் அதிகமாக ரெட்டை உடம்பு மூணு உடம்பு அந்த மாதிரி எடுக்க எடுக்க ரெட்டை உடம்புனா என்னென்னா டபுள் பாடின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சண்டை சேவை அதிலலாம் பார்த்துருப்பீங்க, டபுள் பாடின்னு சொல்லி நெஞ்சு அகலமாக நல்லாயிருக்கும். அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகள் வந்து கொஞ்சம் மந்துன்னு இருக்கும், திமில் பெருத்துரும். திமில் பெருத்தா புடிகாரவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எப்பயும் சாரையாக இருக்க மாடு தான் வாங்கணும். இந்த இது பாருங்கள், கண்டுகள்லாம் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு வித்துச்சுன்றது தெரில நம்மளுக்கு. நாங்கள் சீக்கிரமே கிளம்பிட்டோம். நாலு கண்டு வச்சுருந்தாங்க, நாலுமே காளாங்கண்டு தான். ஆனால் எல்லாமே நாலு மாத கண்டு மாதிரி இருந்துச்சு, பொடி பொடி கண்டாக இருந்துச்சு. கொண்டு போனால் என்ன புல் கடிக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு தான் தீவனம் தின்னும். இந்த இந்த மாடு வந்து ஃபோன் நம்பர் இருந்துச்சு, ஃபோன் அடித்து கேட்டேன். ஏதோ வெளியூரில் அவுத்தோம், வீடியோ இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இதுதான் பார்த்தோம் நாங்கள். அடுத்து பல் சேர்ந்துருச்சு, எட்டு பல்லுன்ட்டாங்க. அதனால வேணான்ட்டோம், ஏன்னா உயரம் பத்தாத உயரம் எட்டு பல்லுக்கு. அடுத்து தான் அந்த கருப்பு மாடை நான் அப்போ காமிச்சேன்ல, அந்த கருப்பு மாடை போய் வாங்கினது. இந்த கண்டு வந்து எனக்கு கொஞ்சம் உறுத்தலாகவே இருந்துச்சு, இதை விட்டுட்டு போகிறோமே அப்படின்ற மாதிரி. அதனால தான் அதை திரும்ப திரும்ப எடுத்து வச்சேன். வெள்ளை மாடு நிறையா வந்துருந்துச்சின்னு சொன்னேன்ல, அதே மாதிரி இந்த இந்த மாடெலாம் நல்லா காது இருக்காமல் சூப்பராக இருந்துச்சு. நல்ல திமிழ் செட்டு, நல்ல மாடு, நல்ல உயரம், நல்ல வெள்ளை, நல்ல எடை. மாடு அப்படியே உள்ளே இறக்காமல் கொண்டு வந்து கறிக்காரவங்கள்ட்ட இறக்கியே விற்கிறாங்க. இல்லை அவங்களே வாங்கிட்டாங்களா? அதாவது வெளியே நம்ம கேட்டுக்கிட்ட வரும்போதே வந்து ரெண்டு மூணு பேர் பேசிடுவாங்க விலை. அங்கேயே நம்மளுக்கு ஓடி அடைஞ்சிருச்சுன்னா அப்படியே வண்டியை டேரெக்டாக கொண்டு வந்து கறிக்காரவங்களோட கறிக்காரவங்களோட இடத்துலையே விட்டுட்டு மாடை இறக்கி கட்டிட்டு போயிடுவாங்க. அங்கே பாருங்க, ஒரு பசுவும் கண்டு வருது பாருங்க. இந்த மாடு வந்து டேரெக்டாக கறிக்கடைக்கு போகாது. இங்கேருந்து கேரளா அந்த மாதிரி ஏரியாக்களுக்கு போய் அங்கே ஒரு சந்தை நடக்கும். அந்த சந்தையில் அதுக்கு மாடுகளை பூரா இப்போ நான் வாங்கியிருக்கேன்னா நான் ஒரு முப்பது மாடு நாற்பது மாடு நிறுத்திருப்பேன். அங்கே வர்றவங்க என்கிட்ட வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி கான்செப்ட். அதனால் இங்கே வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க. நீங்கள் மேலூர் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல மாடு வாங்கலாம். இதை நான் பல தடவை சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. வாங்கலைன்னா கூட சும்மாவாச்சும் வந்து பார்த்துட்டு போங்க. நல்ல மாடு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நன்றி நண்பர்களே, இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.